ஓசூர் நீதிமன்ற வளாகத்தில் நிலவும் சுகாதார சீர்கேட்டிற்கு தீர்வு காணும் நோக்கத்தில் செயல்பட்ட சட்டக்கல்லூரி மாணவர்களின் செயலால் பொதுமக்கள் நெகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் நீதிமன்றங்கள், தாலுகா அலுவலகங்கள், வேளாண் அலுவலகம், மகளிர் மற்றும் போக்குவரத்து காவல் நிலையம் உள்ளிட்ட பிரதான அலுவலகங்கள் ஒரே வளாகத்தில் இயங்கி வருகின்றன. இந்த பகுதியில் ஏராளமான குப்பைகள் பல நாட்களாக அப்புறப்படுத்தாமல் தேங்கி கிடப்பதுடன் சுகாதார சீர்கேடு நிலவுகிறது. மேலும் காவல்துறையினால் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள், பொருட்கள் ஆகியவை பல ஆண்டுகளாக இந்த பகுதியிலேயே இருப்பு வைக்கப்பட்டிருப்பதால் அவைகள் துருப்பிடித்தும் பாழடைந்து குப்பையோடு குப்பையாக சேர்ந்து காட்சியளிக்கின்றது. இதனால் இந்த பகுதியில் விஷ ஜந்துகளின் நடமாட்டமும் அதிகமாக உள்ளது. குறிப்பாக இந்த பகுதியில் வரும் மக்கள் பெரும்பாலும் கழிப்பறைகளை பயன்படுத்துவதை தவிர்த்து திறந்த வெளியில் சிறுநீர் மற்றும் மலம் கழிப்பதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இதன் காரணமாக அதிகப்படியாக கொசு உற்பத்தி ஏற்பட்டு நோய் தொற்று பரவும் அபாயம் நிலவுகிறது. இது குறித்து பலமுறை சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் எவ்வளவு முறையீடு செய்தாலும் தொடர்ந்து இதே அவலம் இந்த பகுதியில் நீடிக்கின்றது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியைச் சேர்ந்த முரளி என்கின்ற சட்டக்கல்லூரி இறுதி ஆண்டு பயிலும் மாணவர் தனது சொந்த முயற்சியினால் இந்த பகுதியில் சுத்தம் செய்தும் குப்பைகளை அப்புறப்படுத்தி வரும் நிகழ்வு பலரையும் நெகிழ்ச்சியை ஆழ்த்தியுள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்த சட்டக்கல்லூரி மாணவர் முரளி, கர்நாடக மாநிலம் பெங்களூரில் உள்ள ஒரு தனியார் சட்டக்கல்லூரியில் இறுதி ஆண்டு சட்டம் பயின்று வருகின்றேன். நீதிமன்றங்களின் நேரடி நிகழ்வு குறித்து பயிற்சியை மேற்கொள்ளும் விதமாக பல நீதிமன்றங்களை சென்று பார்த்து வருகிறேன். அதன்படி இங்கு இயங்கி வரும் நீதிமன்றங்களிலும் நிகழ்வுகளை நேரடியாக கண்டு பயிற்சியை மேற்கொள்வதற்காக வந்துள்ளேன். இவ்வாறு இந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்தை சுற்றிலும் ஏராளமான குப்பைகளும் அசுத்தமாகவும் கழிவுப் பொருட்கள் மற்றும் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் பல ஆண்டுகளாக இதே இடத்தில் இருப்பு வைக்கப்பட்டு மயங்கி கிடப்பதை பார்க்க முடிகிறது. இதனால் ஏற்படும் சுகாதாரமற்ற சீர்கேடு மட்டுமல்லாமல் இங்கு தினமும் வந்து செல்லும் ஏராளமான அரசு அதிகாரிகள் உட்பட பொதுமக்களும் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்படுவதை என்னால் உணர முடிகிறது. இதற்காக நீதித்துறையின் உயர் அதிகாரிகள் அனுமதியை பெற்று ஓசூர் மாநகராட்சி நிர்வாகத்திடம் இது பற்றி முறையிட்டும் உடனே இதற்கான தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினேன். அதன் விளைவாக மாநகராட்சி நிர்வாகத்தினரும் அவர்களது துப்புரவு ஊழியர்களை உடனே அனுப்பி வைத்து தற்பொழுது இந்த பகுதியை சுத்தப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுபோன்ற சமூக சேவைகள் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் எனக்குள்ள ஏற்படுத்துவதற்கு காரணம் உச்சநீதிமன்றம் என்றும் மற்றும் உயர்நீதிமன்றத்தினால் மண்புழு தலைமை நீதிபதிகளின் பல்வேறு கட்டுரைகள் நேர்காணலில் குறிப்பிட்டதை உணர்ந்து அவர்களைப் போல நாமும் பொதுநலன் தொண்டு செய்ய வேண்டும் என முயற்சி மேற்கொண்டு வருகிறேன். அதேபோன்று நமது நாட்டில் நிலவும் வழக்கறிஞர்களின் பற்றாக்குறை காரணமாக ஏராளமான பிரச்சனைகளுக்கு நீதிமன்றங்களில் தீர்வு ஏற்படாமல் உள்ளது. எனவே இளைஞர்கள் ஏராளமானவர்கள் ஆர்வமுடன் நீதித்துறையில் பணியாற்ற சட்டம் பயில முன்வர வேண்டும் என கோரிக்கை விடுப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஒவ்வொரு தனி மனிதரும் நமது நாட்டை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும் என சுய உணர்வுடன் செயல்பட வேண்டும் என்பதே எனது வேண்டுகோளாக உள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பேட்டி முரளி, சட்டக்கல்லூரி மாணவர்.
என்னோட பேர் முரளி. சட்டக்கல்லூரி மாணவனாக ஃபைனல் இயர் LLB student படிச்சுட்டு இருக்கின்றேன். இந்த நேரத்தில் என்னோட final semester court observation moot court ப்ராக்டிஸ்க்காக மே மாதத்தில் இதே வருஷம் ரெண்டாவது வாரம் ஓசூர் கோர்ட் கேம்பஸ் விசிட் பண்ணேன். அந்த நேரத்தில் நான் வளாகத்தில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டேன். எதனால் என்றால் நிறைய எக்கச்சக்கமான குப்பை, அதே போல் அன்யூஸ்டு சீஸ் பண்ணியிருக்கின்ற டூ வீலர் ஆகட்டும் ஃபோர் வீலர் ஆகட்டும் நிறைய குப்பை மாறி இருந்தது. இந்த குப்பை பார்த்தம்போது வளாகத்தில் இருக்கின்ற பணியாற்றி கொண்டுட்டு இருக்கின்ற நம்ம ஜுடிஷியல் ஸ்டாஃபுக்காகட்டும் அட்வொகேட்ஸ்க்காகட்டும் பொதுமக்களுக்காகட்டும் எல்லாருக்குமே ஹெல்த் இஷ்யூஸ் வர வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதனால் இம்மிடியட்டாக இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்ற ஒரு யோசனை என்னோட மனதில் வந்தது. யாருமே நடவடிக்கை எடுக்கவில்லையே, நாம் யார் எடுக்கக்கூடாதுன்ற என்னோட நோக்கத்துக்கு உடனே தேவையான நடவடிக்கை எடுத்து இது நீக்க வேண்ட வகையில் நான் மேலிடத்துக்கு எல்லாமே வந்து பெட்டிஷன் ரைஸ் பண்ணி சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட போய் நேர்முகமாக பேசி உடனே இனிய நாள் இனிய காலையில் நம்ம ஓசூர் கார்ப்பரேஷன் சார்பாக உடனடியாக ஆட்கள் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அமைச்சு இங்கே வந்து ரொம்ப அழகுபடுத்தி எல்லா குப்பை எடுக்கிறதுக்கான முயற்சிகள் வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கின்றது. ஸோ இதே போல் என்னோட கருத்து என்ன என்றால், அனைத்து பொதுமக்களாகட்டும் அட்வொகேட்ஸ் ஆகட்டும் எல்லாருமே ஒரு இந்த மாதிரி பொதுநல பணிகளை ஈடுபட வேண்டும். ஸோ அப்போ தான் நம்ம நாட்டை வந்து நம்ம வந்து சுத்தப்படுத்த முடியும். ஸோ அதே போல் நம்ம போல் வருங்காலம் இருக்கின்ற பப்ளிக் ஆகட்டும் வழக்கறிஞர் ஆகட்டும் லா ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும் எல்லாருமே இந்த விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால் நம்ம நாடு வந்து கூடிய சீக்கிரத்திலவே ரொம்ப சுத்தமான சிங்கப்பூர் அமெரிக்கா போல் நம்ம இந்தியாவை மாற்றிக்கொள்ளலாம். ஸோ இதோட ஆர்வம் எனக்கு எப்படி வந்ததுன்னா, நான் வந்து ஆஸ் எ சென்சேஷனல் ஜட்ஜஸ் ரெண்டு பேர் எப்போவுமே அவங்களோட பேச்சஸ் ஆர்டிகல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பேன். அவர் யாருன்னு கேட்டால் நம்மளோட மாண்புமிகு honourable chief justice of India mister DY. Chandrachud sir அவர்களுக்கும், அதே போல் நம்மளோட மாநில ஹைகோர்ட் ஜட்ஜாக இருக்கின்ற மாண்புமிகு ஆனரபிள் ஆனந்த் வெங்கடேஷ் சார் அவர்களுக்கும் அவங்களோட ஆர்டிகல்ஸு, இன்டர்வியூஸு, அவங்களோட நியூஸ் எல்லாமே படிச்சுட்டு நான் அப்பப்போ பார்த்துட்டு இருப்பேன்.
ஸோ அவங்களும் கூட இதே போல் நாட்டுக்கு நல்லா செய்ய வேண்டும் என்ற வகையில் அவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கும்போதே நல்ல பணிகளில் ஈடுபட்டார். அதே போல் நாமளும் ஏன் ஆகக்கூடாதுன்ற வகையில் இனிய நாள் நான் இந்த ஒரு நல்ல பணியில் ஈடுபட்டிருக்கின்றேன். ஸோ நம்ம தேசிய அளவில் 1.5 million advocates as per 2023 March வரைக்கும் சென்சஸ் இருக்கார். ஒரு வருஷத்துக்கு 60,000 70,000 லா ப்ரொஃபஷனல்ஸ் வந்து ப்ரொஃபஷனுக்கு வந்துட்டு இருக்காரு. அதே போல் இத்தனை பேர் இருந்தாலும் இன்னும் அட்வொகேட்ஸ் பற்றாக்குறையாக இருக்கின்றது. நிறைய பிரச்சனை வந்து நம்ம நாட்டில் போயிட்டு இருக்கின்றது. அது குறிப்பாக சொல்லவென்றால் 7லேருந்து 8 கோடி மக்கள் இருக்கின்ற நம்ம தமிழ்நாட்டில் 1.5 lakh advocates மட்டும்தான் இருக்கார். ஸோ நான் I request the all the citizens and the younger students, please kindly come to the legal studies for betterment of our nation. So thank you very much.